எங்க இருந்தாலும் எனக்கு முக்கியம் நீதிடா, நியாயம்டா, நேர்மடா. அட ஒண்ணுமில்ல கண்ணு, நம்ம ஊரு பொள்ளாச்சியில ஒரு பஞ்சாயத்து, அதான் ஸ்கைப்ல உட்காந்து முடிச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் எல்லாம் வந்து வரிசையா நிக்கிறீங்க, இங்க என்ன பஞ்சாயத்து?
அது ஒண்ணும் இல்லையா, நியூ ஜெர்சியில இந்த ஃபெட்னாவோட ஆண்டு விழா நடக்குது இல்லையா, அதான் குடும்பத்தோட போயிட்டு வரலான்னு உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் ஐயா.
என்னது பெட்னாவா? அதுக்கு எது குடும்பத்தோட போகணுன்றீங்க? ஒரு ஒருத்தரா வந்து சொல்லுங்க பாப்போம்.
இல்லையா, இந்த tefcon ல தமிழ் ஆண்டர்பிரினர் ஃபாரம்ல அதுல நம்ம அமெரிக்கா சேனலுக்கு ஃபண்ட்ரைஸ் பண்றதுக்காக இந்த ஸ்டார்ட் அப் பிச் பண்றது போறேன், அப்படியே குடும்பத்தையும் சேர்த்து கூட்டி போலான்னு.
பண்ணுங்க கண்ணு, தாராளமா பண்ணு. அதுக்கு எதுக்கு குடும்பத்தோட போகணுங்கிற? செல்லாது செல்லாது. ஏன் மணி, நீ எதுக்கு அங்க போகணுங்கிற?
இல்லைங்க மாமா, நம்ம சூப்பர் சிங்கர்ஸ் ஹரிப்ரியா, ஜெசிகாலாம் வராங்க. அப்புறம் லைட் மியூசிக் பண்றதுக்கு நம்ம விஜய் பிரகாஷ் வராரு. இது மட்டும் இல்ல மாமா, நம்ம ஊர் துணி கடை, வளையல் கடை எல்லாம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் போய் எல்லாமே வாங்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்ல, திருச்சி, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இங்க இருக்க எல்லா தமிழ் மக்களும் வராங்க. சொல்ல முடியாது, நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூட அங்க இருந்தா இருப்பாங்க. போலாம் மாமா.
அதுக்கு எதுக்கு எனக்கு குழந்தை குட்டியில கூட்டிட்டு போகணுங்கிற? செல்லாது செல்லாது.
இல்லைங்கய்யா, அங்க ஏதோ குறும்படம் கான்டெஸ்ட் ஏதோ நடத்துறாங்களாம், அதான் போய் பார்த்துட்டு வரலாமேன்னு.
பண்ணுங்கண்ணு, அதுக்கு எதுக்கு குறும்படா? நல்லா பெருசா எடுக்க வேண்டியதானே. அடக்கூறு கட்டவள, இந்த வயசுல நீ எதுக்கு அங்க போகணும்னு நிக்கிற?
ஏனுங்க, சித்து வைத்திய பட்டிமன்றம் இருக்காங்க, இலக்கிய சொற்பொழிவுகள்லாம் இருக்குதாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு இல்லையா, அந்த நாடகம் போட போறாங்க.
அதுக்கு எதுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு அமிர்தரம் போறீங்க? செல்லாது செல்லாது.
தாத்தா தாத்தா, நான் சொல்றேன்.
என்றாங்கன்னு சொல்ற?
அங்க ஃபெட்னால குரல் தேனி தமிழ் தேனின்னு போட்டி வச்சு பிரைஸ்லாம் கொடுக்க போறாங்களா. அது மட்டும் இல்ல, அங்க போனா நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அங்க போனா தனி ஒருவனை நடிச்சாங்களே அரவிந்த் சாமியும் jayam ravi யும் அவங்க கூட நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
என்னது நம்ம ஊர் சாப்பாடா? அட அப்ப கண்டிப்பா போகணுங்கண்ணு.
தாத்தா, அங்க 1000க்கு மேல தமிழர்கள் வரப்போறாங்க.
அட இதானே கண்ணு, நம்ம ஊர் திருவிழா மிஞ்சிரும் போலயே. அப்படின்னா இங்க இருக்க எல்லா தமிழர்களும் ஒண்ணு கூடி குடும்பத்தோட போகணும்டா. இது நாட்டாமோட தீர்ப்புடா. உடா சண்முகம், வண்டியை நியூ ஜெர்சிக்கு.